நண்பர்களே, இப்ப என்ன ஆச்சுன்னு கேட்டீங்கன்னா, வீட்டுக்குள்ள நம்ம எதிர்பார்த்த ஒரு சம்பவம் நடந்துச்சு நண்பர்களே. இந்த சம்பவத்தை நம்ம ரொம்ப நாளா எதிர்பார்த்துட்டு இருக்கோம், நடக்கணும் நடக்கணும் நடக்கணும்னு சொல்லிட்டு. பட் இன்னைக்கு தான் நடந்திருக்கு. அந்த சம்பவத்தை பார்க்கும் போதே எனக்கு செம சிரிப்பு. அவரே ஒரு மாதிரி மனசு உடைஞ்சு போய் நிற்கிறார். என்னன்னா, நம்ம ரொம்ப நாளா ஒரு விஷயத்தை யோசிச்சுட்டே இருந்தோம். ஏன்னா தண்ணி பழத்தை பொறுத்த வரைக்கும் எப்ப பார்த்தாலும் இந்த கேமரா முன்னாடி போயிட்டு நடிப்பு கிறுக்கன்னு துப்பிட்டு இருப்பாப்ல. இப்படி துப்பும் போது அந்த கேமரா எப்ப வாச்சும் டர்க்குன்னு இந்த பக்கம் திரும்பிடணும், இல்லாட்டினா அப்படியே படுத்துடணும். இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்துச்சுன்னா இதுக்கப்புறம் அந்த தண்ணி பழம் அந்த கேமரா பக்கத்திலே போக மாட்டாருன்னு நினைச்சோம். அந்த சம்பவம் நடந்துட்டு ப்ரோ. தண்ணி பழம் இப்ப கனியை பத்தி அரோரா பத்தி கம்ப்ளைண்ட் வைக்கிறதுக்கு கேமரா முன்னாடி போயிட்டு, வணக்கம் தமிழ்நாட்டு மக்களே, நான் தான் உங்க நடிப்பு கிறுக்கன் அப்படின்னு சொல்லி துப்பிட்டு பேச ஆரம்பிச்சாரு. பேசிட்டு இருக்கும் போதே கனியை பத்தி வினோத்தை பத்தி ஒரு சில விஷயங்கள் சொல்லிட்டு இருந்தாரா. சொல்லிட்டு இருக்கும் போதே கேமரா இப்படியே திரும்பிட்டு ப்ரோ. திரும்பினோடனே அந்த மனுஷனுக்கு நெஞ்சே வெடிச்சிட்டு, நெஞ்சு வெடிச்சிட்டு அந்த மனுஷன் அப்படியே அந்த இடத்துல மட்டும் அப்படியே அசையாத மரம் ஒன்று அப்படின்னு சொல்லி பிஜிஎம் போட்டா கரெக்டா இருக்கும் ப்ரோ. அந்த மாதிரி அப்படி நின்றுட்டு இருக்காரு. கேமரா அந்த பக்கமா போயிடுச்சு. அந்த சீனே வேற லெவல்ல இருந்துச்சு. அது என்னென்ன அப்படிங்கறது ரொம்ப கிளியரா சொல்றேன். அது மட்டும் இல்லாம வீட்டுக்குள்ள நம்ம தண்ணி பழம் ஒரு எச்ச வேலை பார்த்துருக்காரு ப்ரோ. அவர் ஒரு வெறி பிடிச்ச ஆள் அப்படிங்க நமக்கு தெரியும், ஓகேவா? ஒரு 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 வித்தியாசமான வெறி பிடிச்ச ஆள் அப்படிங்க நமக்கு தெரியும். அது மட்டும் இல்லாமல் Divya கிட்ட ஒரு மாதிரி ட்ரை பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிறத நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தோம். அந்த வகையில் Divya வந்து இன்னைக்கு ஒரு விஷயத்தை உடைக்கிறாங்க. என்னன்னா, Divya அவர்கள் வந்து இந்த டாஸ்க்கை வின் பண்ணதுக்கு கை கொடுத்துருப்பாங்க போல, ஓகேவா? டாஸ்க் இந்த வீட்டுக்குள்ள ஒரு டாஸ்க் வச்சாங்க. அந்த டாஸ்க் வேற வேற லெவல் டாஸ்க்குப்பா. அதுல வியானான்னு ஒருத்தவங்க ஒரு பிளே பண்ணாங்க பாருங்க. எப்பா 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 கேமருங்க, கேமர், வேற லெவல் கேமர். ஸோ அந்த டாஸ்க்ல வந்து நம்ம தர்பீஸ் ராஜா வின் பண்ணிருப்பாங்க, ஓகேவா? அதுக்கு நம்ம Divya அவர்கள் போய் கை கொடுத்துருக்காங்க. கையை பிடிச்சி ஒரு மாதிரி கசக்கிருக்கான் ப்ரோ. அப்ப அதை Divya கேக்குறாங்க, என்ன தர்பீஸ் கை கொடுத்தா கையை கசக்குறீங்க அப்படின்னா, ஆசையா இருந்துச்சு அதான் அப்படிங்க ப்ரோ. எவ்வளவு ஒரு கேடுகட்ட பயலா இருக்கான் பாத்தீங்களா? என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கிறத ஃபுல்லா சொல்றேன். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக் வந்தா நம்ம வீடியோவை ஒரு பத்து பேருக்கு சஜஸ்ட் பண்ணுவோம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு லைக்கை போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி, ஓகே, ஃபர்ஸ்ட் இந்த கேமரா மேட்டரை சொல்லிடுறேன். எப்பவும் போலதான் என் வீட்டுக்குள்ள வேற சின்ன பஞ்சாயத்து போயிருக்கல, கனி அரோராலாம் நம்ம தண்ணி பழத்துக்கு ஆப்போசிட்ல கருத்துக்கள் வச்சிருந்தாங்க. அந்த கருத்துக்களை எப்படியாச்சும் தசை திருப்பணும்ல, அதுக்கு வினோத்தை அப்படியே சேர்த்து போட்டு வினோத் கூட நம்ம கனியும் அரோராவையும் சேர்த்து போட்டு வினோத் பண்ற அந்த பாடி ஷேமிங்க்கு நம்ம கனியும் அரோராவும் சப்போர்ட் பண்றாங்க. இந்த மாதிரி ஒரு விஷயத்தை கொண்டு கேமரால போய் சொல்லிட்டு இருக்காரு. டெய்லி நைட் நான் தூங்கும் போது வினோத் வந்து என்னை பத்தி பாடி ஷேமிங் பண்ணிட்டு இருக்காரு, ரொம்ப ரொம்ப கொச்ச வார்த்தைகளை யூஸ் பண்றாரு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கேமரால ஒரு சில கம்ப்ளைண்ட் வச்சுட்டு இருக்காரு. அந்த கம்ப்ளைண்ட் என்னால சுத்தமா ஏத்துக்க முடியாது. ஏன்னா இவர் தூங்கிட்டு இருக்கும் போது வினோத் உட்கார்ந்து ஏதாச்சும் சும்மா காமெடி பண்ணுவாரே தவிர இந்த பாடி ஷேமிங்லாம் பெருசா நான் பார்த்ததில்ல. பட் இன்னைக்கு காலைல பாடி ஷேமிங் பயங்கரமா போயிட்டு இருக்காது. வேற கதைன்னு வச்சுக்கோங்களேன். வினோத்தும் தண்ணி பழமும் மாத்தி மாத்தி பயங்கரமா பாடி ஷேமிங் பண்ணிக்கிறாங்க. ரெண்டு பேர்ல யாரையா ஒருத்தர் எவிக் பண்றது ரொம்ப நல்லது, இல்லாட்டினா ரெண்டு பேரும் எவிக் பண்றது ரொம்ப நல்லது. பட் இன்னைக்கு வினோத்கான கண்டென்ட் எடுக்கிறங்க பேர்ல அந்த இடத்துல கனி அரோரா ரெண்டு பேரும் சேர்த்து போட்டு இவங்களும் பாடி ஷேமிங் சப்போர்ட் பண்றாங்க, இவங்களும் இந்த பாடி ஷேமிங்கை பார்த்து சிரிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி கேமரால போய் சொல்லிட்டு இருக்காரு. அப்ப கேமரால துப்பிட்டு இருக்கும் போதே கேமராமேன் ரொம்ப நேரம் பார்த்துட்டே இருந்திருக்காரு. ரொம்ப நேரத்துக்கு மேல அந்த மனுஷனால முடியல போல, இவன் இவனுக்கு இதே வேலையா போச்சு, இப்போ ஒரு பாயசத்தை போட்ட வேண்டியதான்னு சொல்லிட்டு இப்படி இருந்த கேமரா திரும்பிட்டு ப்ரோ.
இப்படி திரும்பிட்டு தண்ணி பழம் இப்படி நின்றுட்டே இருக்காரு. கேமரா இங்க இருக்கு, கேமரா அந்த பக்கம் போயிட்டு தண்ணி பழம் அப்படி பார்த்துட்டே இருக்காரு. பார்த்துட்டு அது சத்தியமா சொல்றேன், அதை யாரா கட் பண்ணி நல்ல ஒரு பீஜியம் போடுங்க. அணையாச்சி அணையாதல அது பாருங்க, அசையாத மரம் வந்து விழுந்தது கீழே அப்படின்னு பீஜியம் போட்டா பக்காவா இருக்கும். ஏன்னா அந்த மாதிரி இப்படி நின்றுட்டே இருக்காரு, கேமரா அந்த பக்கம் போயிட்டு உடனே தண்ணி பழம் அதை சமாளிக்கிறதுக்கு அப்படியே பின்னாடி லைட்டா அப்படியே பின்னாடி நடந்து அப்படியே அப்படியே கேமரா அந்த பக்கம் போச்சுல, அப்படியே அந்த பக்கம் போய் எட்டி பார்த்துட்டு இருக்காப்ல. அப்பவுமே கேமரா அப்படி பார்த்துட்டு இருந்தா லைட்டா அப்படி திரும்பிட்டு அங்கே நின்றுட்டு இவனை பார்க்கவே கூடாதுன்னு கேமரா முடிவு பண்ணிட்டு தண்ணி பழத்துக்கு தெரிஞ்சு போச்சு, ரைட்டா நம்மளை வீட்டுக்குள்ளதான் அடிக்காங்கன்னு பார்த்தா டீம்ல அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்களான்னு சொல்லிட்டு தண்ணி பழம் அந்த விஷயத்தை எப்படி மழுப்பேன்னு தெரியாம அப்படி ஒரு மாதிரி அப்படி ஒரு மாதிரி காய் தட்டிட்டு அந்த இடத்தோட நடந்து போயிட்டாரு. எனக்கு அதை பார்த்துட்டு, யோ இந்த அசிங்கம் உனக்கு தேவையா? சத்தம் கட்டமா கிடக்கிறதே இல்லைன்னா எல்லா கேமராவும் பிடிச்சி துப்பிக்கிட்டே இருக்காது. ஏதாவது ஒண்ணு வீட்டுக்குள்ள நடந்த பிரச்சனையை ஆல்ரெடி பேசியாச்சு. ஆ, கனி அவர்கள்ட்ட போய் பேசி அங்க கனி அவர்கள்ட்ட சாரி சொல்லியாச்சு. அரோராட்ட முடிஞ்சா தைரியம் இருந்தா பேசணும். ஏன்னா அரோரா பொறுத்த வரைக்கும் வேலிட் பாயிண்ட் எடுத்து வச்சுட்டு இருக்காங்க. ஸோ அரோராக்கு ஆப்போசிட்ல போய் பேசினா தண்ணி போல மாட்டி போற, ஓகேவா? அந்த வகையில் அரோராட்டமே பேச மாட்டேங்காரு. இந்த கேமரால என்னத்தையாச்சும் சொல்லிடணும், சும்மா அந்த கேமரா என்னத்தையாச்சும் சொல்லி மக்களை வந்து அப்படியே பிரெயின் வாஷ் பண்ண ட்ரை பண்ணி கேமரால வந்து என்னத்தையோ கக்கிட்டு இருக்காரு. அது கேமராமேனே ஒத்துக்காம அவர் பாட்டு திருப்பிட்டு போயிட்டாரு. அடுத்தது இந்த கை நசுக்கிற மேட்டரை சொல்லி ஆகணும். ஆக்சுவலாக வீட்டுக்குள்ள ஒரு டாஸ்க் வச்சாங்க ப்ரோ, ஓகேவா? ரெண்டு டீமுக்கும் மூணு மூணு கொடியை வச்சு மூணு மூணு கொடியை வீட்டுக்குள்ள ஒளிச்சு வைக்க சொல்லியிருந்தாங்க. அந்த டாஸ்க்கை நீங்களே பார்த்துருந்துருப்பீங்க. அந்த டாஸ்க்ல வியானா ஒரு விளையாட்டை விளையாண்டாங்க பாருங்க. நல்லா ஆடி போயிட்டேன், அசந்து போயிட்டேன். சொந்த நாட்டுக்கு கொடியை எடுத்துட்டு நான் கொடியை எடுத்துட்டேன் அப்படின்னு மாதிரி சுத்திட்டு மொக்க வாங்கிட்டு சுத்திச்சு. அதை சமாளிக்கிறதுக்கும் வீட்டுக்குள்ள ஒரு சில விஷயங்கள் பண்ணாங்க. அதான் சொன்னேன்ல ப்ரோ, வியானா கிட்ட ஒரு திறமை கிரமெல்லாம் எதுவுமே கிடையாது ப்ரோ. ஸ்கில்ஸா பெருசா ஏதாவது இருக்கான்னு கேட்டீங்கன்னா எதுவுமே கிடையாது. சும்மா வெளியே பயங்கரமா செலவு பண்ணிட்டு போயிருக்காங்க. அதனால வீட்டுக்குள்ள போயிட்டு நம்ம இப்படி முடிய முடிய தூக்கி போட்டு அதை கட் பண்ணி கட் பண்ணி போட்டு நம்மள ட்ரெண்ட் பண்ணிடுவாங்கன்னு சொல்லிட்டு உள்ள அந்த விஷயங்களை பண்ணிட்டு இருக்காங்க. உள்ள அரோராட்ட உட்கார வச்சு பேச வச்சாலே வியானா எந்திரிச்சு ஓடிடுவாங்க, ஓகேவா? அந்த அளவுக்கு தான் அவங்களுக்கான பொய்கள் இருக்குது. பொய்களை மட்டுமே சம்மந்துட்டு சுத்துறாங்க. இப்போ கூட தண்ணி பழத்தை தேவையில்லாம உட்கார வச்சு ஒரு சில விஷயங்கள் பேசுறாங்க போல, தண்ணி பழத்தை மொக்கைய வாங்கிட்டு அப்புறம் அரோரா வந்து நான் பயந்து அரோரா காலில் விழுந்து பேசிட்டு இருக்குது. அந்த அளவுக்கு ஒரு டம்மி பீஸ் தான் நம்ம வியானா அவர்கள். அப்ப வியானாலாம் ஒரு டாஸ்க் ஆடி இருப்பாங்க. அந்த டாஸ்க்ல தர்பூசணியோட நாடு தான் வின் பண்ணிருக்கோம், ஓகேவா? அப்ப வின் பண்ணதுக்காக Divya அவர்கள் போய் கை கொடுத்துருக்காங்க தர்பூசணிக்கு. கங்க்ராச்சுலேஷன் சொல்லி கை கொடுத்தா கையை பிடிச்சி அப்படி நசுக்கிருக்காரு ப்ரோ, ஒரு மாதிரி ஒரு மாதிரி கையை நசுக்கிருக்காரு, ஓகேவா? அப்போ அதை வந்து பெட்ரூம்ல வச்சு கேட்கறாங்க, என்ன தர்பூஸ் கையை கொடுத்தா கையை நசுக்கிறீங்க, இது என்ன பழக்கம் அப்படின்னு கேட்டா, ஏ அது சும்மாதான் ஆசை இருக்கும்ல, ஆசை இருக்கத்தானே செய்யும் அப்படின்னு மாதிரி சொல்றாரு. என்ன ஆசை? கையை நசுக்கிறதுல என்ன ஆசை? அப்ப பாத்துக்கோங்க சேனல், நீங்க எந்த மாதிரி ஒரு ஆளை உள்ள வச்சிருக்கீங்க அப்படிங்கிறத யோசிச்சுக்கோங்க. ரொம்ப கொடூரமான ஒரு ஆளை வச்சிருக்கீங்க. இன்னைக்கு கையை நசுக்குனாரு. நான் எதுவும் சொல்ல விரும்பல, அவ்வளவுதான், இவ்வளவுதான் நான் சொல்ல முடியும். இதுக்கு மேல நான் எதுவும் சொல்ல விரும்பல, ஓகேவா? ஏன்னா அவர் எல்லையை தாண்டி போயிட்டு இருக்காரு. இப்போ வரத்துக்கு அரோராக்கான முடிய மோந்துட்டு இருக்காரு. நாளைக்கு வாய்ப்பு கிடைச்சா வேற மாதிரி ஏதாவது பண்ணி பெரிய பிரச்சனையை கொண்டு வந்துருவாரு. அன்னைக்கு அப்புறம் நீங்க ரெட் கார்டை தூக்கி அவனோட நெத்தியில ஒட்டி வெளியே அனுப்புவீங்க. அதோட இப்பவே தூக்கி வெளியே போட்டுருங்க, ரொம்ப நல்லது. ஆல்ரெடி இந்த ஷோ குப்பையாயிட்டு இருக்கு. முடிஞ்ச அந்த தண்ணி பழம் வியானா விஜே பார்வதி, இந்த மூணு பேரை மொத்தமா தூக்கி வெளியே போட்டீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு இந்த ஷோ வந்து கொஞ்சம் விளங்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நான் என்ன கேட்கிறேன், ஒரு பொண்ணு கை கொடுக்குறா, அந்த பொண்ணோட கையை பிடிச்சி நசுக்கிட்டு ஆசை இருக்கத்தான் செய்யும்னு சொல்லி சொல்றாருன்னா அப்போ அவர் எவ்வளோ ஒரு ஒரு மோசமான ஒருத்தராக இருப்பாரு. எவ்வளோ ஒரு மோசமான ஒரு ஆளா இருந்தா அசால்ட்டா கையை நசுக்கிட்டு ஆசை இருக்குன்னு சொல்லி சொல்றாரு. அப்போ நாளை பின்ன ஏதாவது பண்ணாருன்னா என்ன செய்வீங்க? இப்போ ஆல்ரெடி Divya திவ்யான்னு ஒரு மாதிரி சுத்திட்டு இருக்காரு. அன்னைக்கு கூட ஒரு விஷயம் சொல்லியிருப்பேன், அந்த ரியாக்ஷன் டாஸ்க் மாதிரி வச்சு வீட்டுக்குள்ள ஒரு கேம் விளையாடிட்டு இருந்தாங்க. அந்த கேம்ல பிரஜனும் நம்ம அவங்க பேர் என்ன சாண்ட்ரா கேம் ஆடி இருப்பாங்க. அப்போ சாண்ட்ரா வந்து பிரஜனுக்கு முத்தம் கொடுத்துருப்பாங்க. அதை வச்சுட்டு தண்ணி போன உடனே டாஸ்க்ல நம்ம திவ்யாவுக்கு முத்தம் கொடுத்துடலாம்னு ஆசைப்பட்டு Divya கூட்டம் அந்த டாஸ்க்ல போயிருப்பாரு. அங்க வினோத் அவர்கள் அந்த டாஸ்க்கை பிரிச்சு விட்டனால தான் வினோத் மேல கோவத்துல சுத்திட்டு இருக்காருன்னு சொன்னேன். அதே மாதிரி ஒரு மாதிரி Divya திவ்யான்னு சுத்துறாரு. அது எப்ப திவ்யாட்ட செருப்படி வாங்க போறான்னு தெரியல. இன்னைக்கு ஓகேன்னு சொல்லி போன Divya வந்து நாளைக்கு திட்ட கூட தயாராக தான் இருப்பாங்க. பார்க்கலாம் என்ன நடக்குன்னு. பட் இந்த வியானா மாதிரி ஒரு பொய்யான ஒரு கேரக்டர் நான் பார்த்ததே இல்லை ப்ரோ. நான் இத்தனை சீசன் பார்த்ததுல வியானா மாதிரி ஒரு பொய்யான கேரக்டர், பொய்யான ஒரு அட்டென்ஷன் சீக்கிரம் நான் பார்த்ததே இல்லை. வாண்டடா எல்லா விஷயத்தையும் எடுத்து ஒரு கண்டென்ட் மேக் பண்ணணும்னு ட்ரை பண்ணிட்டு அந்த விஷயத்துல மாற்ற மாதிரி தெரிஞ்சா உடனே தப்பிச்சு வரங்க குதிச்சு நான் இதை தான் பேச ட்ரை பண்ண அதை தான் பேச ட்ரை பண்ணேன்னு சொல்லி தப்பிக்கிறாங்க. இப்போ கூட தண்ணி பழத்தை கூட்டி அரோரா நீங்க வந்து சாரி கேட்கணும்னு சொல்றா, சாரி கேட்டா தான் விடுவேன்னு சொல்றான்னு சொல்லிட்டு தண்ணி பழத்தை கூட்டு உட்கார பேசிட்டு இருந்தாங்க. இப்ப தண்ணி பழத்தை பார்த்தா நமக்கு தெரியுமே, அவர் யார் பேசினாலும் பைத்தியம் மாதிரி தான் பேசிட்டு இருப்பாரு. அந்த இடத்துல உட்காந்து மெண்டல் மாதிரியே பேசிட்டு இருக்காரு. கரெக்டா அரோரா வந்துட்டாங்க அந்த இடத்துல. அரோரா வந்தோடனே அந்த டாபிக் ஒரு மாதிரி மாத்திட்டு எஸ்கேப் ஆக ட்ரை பண்ணி எஸ்கேப் ஆயிட்டார் அந்த இடத்த விட்டு. அப்போ அதுல அரோரா கேட்கறாங்க, எதுக்கு இவரை கூட்டு வச்சு பேசணும் அப்படின்னா, இல்ல நான் உன் இதெல்லாம் எதுவுமே பேசல, நான் சும்மா கூட்டு வச்சு அண்ணனை பேசிட்டு இருந்தேன்னு சொல்லி சொல்றான். அப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் தண்ணி பழத்தை உட்கார வச்சு பேசிட்டு இருக்கும்போது அரோரா நீங்க சாரி கேட்டா தான் விடுவேன்னு சொல்லி சொல்றான்னு சொல்லி அரோரா கண்டென்ட் தான் எடுத்து பேசுனீங்க. அரோரா வந்து கேட்டோன்னே நான் சும்மா பேசினேன், உன்னோட இதெல்லாம் பேசுறேன்னு சொல்லி சொல்றீங்க. பச்சை ஃபேக் அப்படிங்கிறது ஓகேவா? இந்த வீட்டுக்குள்ள எனக்கு தெரிஞ்சு ஒன்னா நம்பர் ஃபேக் வந்து வியானா அவர்கள் தான். பார்க்கலாம் எவ்வளவு தூரம் இந்த ஃபேக் வந்து தப்பிக்குன்னு சொல்லிட்டு. பட் எனக்கு தெரிஞ்சு இன்னும் கொஞ்சம் நாட்கள் தான் ப்ரோ, ஒரு மூணு வாரம் நாலு வாரம் அதிகபட்சம் நாலு வாரம், அதுக்கு மேலே அந்த ஃபேக் இந்த வீட்டுக்குள்ள இருக்க வாய்ப்பே இல்லை. நாலு வாரமே அது அதிகம் தான் இந்த மாதிரி ஆட்களுக்கு. நாலு வாரம் எனக்கு தெரிஞ்சு இந்த ஃபேமிலி ரவுண்ட் வரத்துக்கு இருந்து கண்டிப்பாக எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் வெளியே போங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ பார்க்கலாம். ஸோ இதை பற்றி உங்களுக்கான கருத்து மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.